ஓம் நமோ நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்று மார்கழி 26வது நாள், 26வது திருப்பாவை. மாலை மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணிவண்ணா, மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மேலையார் செய்வனகள் வேண்டியன கேட்டீர், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டீர். ஞானத்தையெல்லாம் ஞானத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, ஞானத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, ஞானத்தையெல்லாம் நடுங்க முரல்வன. போர்வன வண்ணத்துன் பாஜ சன்யமே, பாலன வண்ணத்துன் பாஜ சன்யமே. போர்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே, போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே, போல்வன சங்கங்கள் பொய்பாடுடையனவே. சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே, சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே. கோல விளக்கே ஏ கோல விளக்கே கொடியே விதானமே, கோல விளக்கே கொடியே விதானமே. ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய், ஆலின் இலையாய் அருளேலோ எம்பாவாய்.
மாலே மணிவண்ணா. இந்த திருப்பாவையில ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மாவை புகழறா. அவருடைய திருக்குணங்களை எல்லாம் சொல்லி புகழ்ந்து பேசி அவரை வந்து இந்த பாவை நோன்பு நோற்பதற்கு என்னெல்லாம் உபகரணங்கள் தேவையோ அதெல்லாம் கேட்கிறா. மாலே மணிவண்ணா, மாலே திருமாலே மணிவண்ணா, அழகான கருநீல நிறத்தை ஒத்தவனே, பக்தர்களுக்கெல்லாம் கேட்ட உடனே வந்து ஓடோடி வந்து அருள் செய்பவனே, கருணா சமுத்திரனே, மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியே. அதாவது மார்கழி பாவை நோன்பு நோற்பதற்கு, மார்கழி நோன்பு நோற்பதற்கு நம் முன்னோர்கள் என்னென்ன உபகரணங்கள் வந்து அதை வச்சு செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த உபகரணங்களை எல்லாம் நீங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்கிறா. அது என்னெல்லாம்? ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. உன் கையில பாஞ்சஜன்யம் சங்கு இருக்கு பாத்தியா, எப்படி அந்த உலகத்தையே அதோட சங்கம் முழக்கம் வந்து உலகத்தையே அதிர வைக்குமோ அந்த மாதிரி பால் நிறம் கொண்ட பெரிய வெண் சங்குகள். அப்புறம் பாலன்ன வண்ணத்தூண் பாஞ்ச சன்னியமே. அதான் உங்க கையில இருக்கிற பாஞ்ச சன்னியம் மாதிரி இடி முழக்கம், எப்படி இடி முழக்கத்தோட உலகத்தையே அதிர வைக்கும், ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. அப்பேற்பட்ட சங்குகள் எப்படி அந்த சங்குகள் என்ன நிறத்துல இருக்கணும்? பாலன்ன வண்ணத்துள், பால் நிறம், பால் சாதம் போன்ற வெண்மையான நிறத்தில் இருக்க வேண்டும். சால பெரும் பறையே, பெரிய பெரிய பறைகள் எங்களுக்கு மார்கழி நோன்பு நோற்பதற்கு தான் பறைகள் அடித்துக் கொண்டே போவார்கள். நாங்கள் எல்லாம் நீ பாவை நோன்பு நோக்க போறோம்னு எல்லாரும் தெரியப்படுத்தின்றேன். அதற்கு பெரிய பெரிய பறைகள். பல்லாண்டு இசைப்பாறை, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டத்தின் தோல்மணி வண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. அந்த மாதிரி பல்லாண்டு இசைப்பதற்கு பெரியவர்கள். அப்புறம் வந்து கோல விளக்கு, குத்து விளக்கு, அழகான மங்களகரமான விளக்குகள். எப்போதுமே எல்லா மங்களகரமான காரியங்களுக்கும் நம்ம குத்து விளக்குகள் தான் முதல்ல விளக்கேத்தி தானே நம்ம பூஜையை பண்ண ஆரம்பிப்போம் இல்லையா? காத்தால எழுந்த உடனே சுவாமி படத்துக்கு முன்னாடி காலை கடன்களை முடித்து விட்டு குளித்து நீராடி முதல்ல விளக்கேத்தி விட்டு தான் நம்ம சுவாமிக்கு எல்லா ஸ்லோகங்கள்லாம் சொல்லி பூஜை பண்ணுவோம். கோல விளக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, கோல விளக்கு அந்த காலத்து எலக்ட்ரிசிட்டி கிடையாது. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த இருட்டு மார்கழி வேலை, மார்கழி வெடிக்காலையில அதிகாலை மார்கழி எப்படி இருக்கும், பனி படர்ந்து இருக்கும், ஃபுல்லா பனி, குளிரு, இருட்டா இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது. அடையாளம் கண்டு கொள்வதற்காகவும் எங்களுக்கு அழகான குத்து விளக்குகள் வேண்டும். கொடியே, கொடிய வண்ண வண்ண கொடிகள் அங்க நட்டு வைப்போம். எல்லாருக்கும் தெரியணும் அடையாளம், நாங்க நோன்பு பாவை நோன்பு நோக்கிறோம்னு. விதானம், ஷாமினா, பந்தல், கொடியே விதானமே, ஆலின் இலையாய், ஆலிலே மேல் கடலில் மிதப்பவனே, எங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் கொடுத்து இந்த மார்கழி நோன்பை நாங்க வெற்றிகரமா முடிப்பதற்கு இதில் உபகரணங்கள் எல்லாம் கொடுத்து எங்களுக்கு அருள வேண்டும் கண்ணான ஆண்டாள் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டிக்கிறார்.